1 பேதுரு 5வது வசனம், 5வது அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென். அவர் சொல்லுகிறார், நம்ம செய்ய வேண்டியது ஒன்று, அவர் நம்மை விசாரித்து கொண்டிருக்கிறார். நம்ம நினைப்போம், நம்ம நடக்கிறது, நம்ம உடுக்கிறது, நம்ம போகிறது, நம்ம வருகிறது, நம்ம செய்கிறது, நம்ம சிந்திக்கிறது ஒன்றும் ஆண்டவர் அறியலேன்னு நினைக்கிறோம். No, no, no. அவர் உங்களை விசாரித்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை விசாரித்து கொண்டிருக்கிறார். ஆமென். அவர் உங்களை விசாரித்து கொண்டிருக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென். நமக்கு ஒரு சின்ன உபத்திரவம், சின்ன பாடு, சின்ன கஷ்டங்கள் வந்த உடனே நம்ம நினைக்கிறோம், ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டார், உடனே நம்மளை விட்டு விசாரிக்கிறார். அவர் விசாரணை தான் இந்த சின்ன சின்ன உபத்திரவங்கள். ஆமென். சின்ன சின்ன பாடுகள், சின்ன சின்ன நிந்தனைகள் விசாரிக்கிறவரானபடியினால் நம்முடைய உபத்திரவத்தில், நம்முடைய பாடுகளில், நம்முடைய கஷ்டங்களில் நம்முடைய பாரத்தை கர்த்தர் மேல் வைத்து விட வேண்டும். அவர் விசாரிக்கிறவராய் இல்லாவிட்டால் இந்த சின்ன சின்ன நீதிகளை, நியாயங்களை நமக்கு செய்ய அவர் மாட்டவே மாட்டார். ஆமென். விட்டு விடுவார். சடுதி ஆபத்து வந்து செத்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகாமல் ஆத்தும அறுப்புண்டு நரகத்திலே போய்விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை அனுதினமும் உங்கள் போக்கையும் உங்கள் வருத்தையும் உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய யோசனையும் அறிந்து வைத்து அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார்.